நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது சென்னையில் பவளக்கார தெருவில் இருக்கின்ற ரெங்கூன் நகர விடுதியிலிருந்து முத்ரா முத்துராமன் பேசுகின்றேன். இப்பொழுது இங்கிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கச்சாலீஸ்வரர் கோயிலுக்கு சம்போ கொண்டு போகிற நிகழ்வு. இந்த நிகழ்வுடைய உபயதாரர்கள் திருவான்மியூர் நகரத்தார் சங்கமும் கன்றமாணிக்கத்தைச் சேர்ந்த எம்ஆர் பிரதர்ஸ் லட்சுமணன் செட்டியார் அவர்களும் இந்த உபயத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த சம்பவ நிகழ்வுகளை பற்றி நம்முடைய கொப்பனாப்பட்டி சுப்பு அவர்கள் நம்மிடம் இப்பொழுது விளக்கி சொல்லுவார்கள்.
நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கொப்பனாப்பட்டி சுப்பிரமணியன், இப்பொழுது செயற்குழு உறுப்பினராக இருந்து வருகின்றேன். இந்த சம்பவமானது காசி மேலாண்மை கழகத்தின் சார்பாக மார்ச் மாதம் 28ஆம் தேதி ஆரம்பித்தோம். இன்றைக்கு வந்து 222வது நாள். இன்று இடைவிடாது நாங்கள் சம்பவ காசியை போல இங்கேயும் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். நமது பவளக்கார தெருவிலிருந்து விடுதியிலிருந்து கச்சாலீஸ்வரர் கோயிலுக்கு சரியாக 6:30 கிளம்பி 7 மணிக்கு சென்றடைந்து சம்பவ நிகழ்ச்சிகளை நடைபெற்று கொண்டிருக்கின்றோம். இந்த சம்பவ நிகழ்ச்சிக்கும் தேவகோட்டையைச் சேர்ந்த அண்ணன் சண்முகண்ணன் அவர்களும் நெற்குப்பையை சேர்ந்த அண்ணன் முத்துப்பழனியப்பன் அவர்களும் இடைவிடாது நாங்கள் வந்து ஊருக்கு சென்றிருந்தால் மட்டும்தான் வருவதில்லை, மற்ற நாட்களில் அனைவரும் வருகின்றோம். இங்கு மேலாளராக இருக்கும் அடைக்கப்பன் ராமநாதன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். சம்போக்களுக்கும் சென்னையில் உள்ள நகரத்தார் சங்கங்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைய தினம் திருவான்மியூர் நகரத்தார் சங்கத்திலிருந்து நகரத்தார் பெருமக்கள்லாம் அனைவரும் ஆட்சிகள்லாம் வந்திருக்காங்க. அதே மாதிரி கன்றமணிக்கு சேர்ந்த அண்ணன் லக்ஷ்மணன் அவர்களும் இன்றைய உபயதாரராக இன்றைய தினம் இருக்கிறார்கள். நாங்கள் இந்த சம்பவம் நடத்துவதற்கு ஒரு நாள் ஒன்றுக்கு உங்கள் பெயர்களில் செய்வதாக இருந்தால் 2500 ரூபாய் நிர்ணயித்து காசியில் உள்ள அந்த அக்கௌண்டில் பணம் கட்டிவிட்டால் நாங்கள் இங்கே சம்பவம் நடத்துகின்றோம். முடிந்தவரை எல்லாரும் கலந்து கொள்கிறார்கள். வர முடியாதவர்களுக்கு செய்து நாங்கள் உபூதி பிரசாதத்தை அனுப்பி வைக்கின்றோம். அதனால் அனைவரும் பிறந்த நாள் திருமண நாட்களில் இந்த சம்பவ நிகழ்ச்சிக்கு பணம் கட்டி நம் காசியை போல் இந்த சம்பவம் இங்கே சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு தர வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது அண்ணன் சண்முகண்ணன் அவர்கள் பேசுவார்கள்.
நாம் தேவகோட்டை சண்முகம்.
காசி மேலாண்மை கழகத்தின் ஏற்பாட்டில் சென்னை ரெங்கூன் நகர விடுதியிலிருந்து கடந்த 7 மாதங்களாக கச்சாலி கூட சம்போ சிறப்பாக சென்று வருகிறது. அதற்கு நானும் தேவகோட்டை சண்முகம் துர்கா பேப்பர் மற்றும் குப்போனாப்பட்டி சபா சுப்பு, நெற்குப்பை முத்துப்பழனியப்பன் மற்றும் விடுதி மேலாளர் அடைக்கப்பன் ராமநாதன் 5 பேரும் தினமும் சம்போவில் கலந்து கொண்டு கச்சபலேஸ்வருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் பண்ணி வருகிறோம். இதற்கு சென்னை வாழ் நகரத்தார் பெருமக்களும் மற்றும் சென்னையில் உள்ள எல்லா ஊர் நகரத்தார் சங்கங்களும் சம்போவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் லக்ஷ்மணன் கன்றமாணிக்கம், எம்ஆர் பிரதர்ஸ் முருகப்பனோட மகன் நான். அதாவது லேனா நாராயணன் வந்து எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, என் தங்கச்சியை கட்டியிருக்க அவருக்கு. நான் அவர் காசி போகணும்னு ஆசைப்பட்டு சொல்லும்போது 87வது வருஷத்தில் சொன்னார். நானும் அவரும் தான் காசிக்கு முதல் முதல் போனோம். காசி, கல்கட்டா போயிட்டு நேபாள் போயிட்டு வந்தோம். பட் அன்றைக்கி எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி நான் பின்னாடி வயசில் இந்த மாதிரி பண்ண போகிறோன்னு தெரியாது. இது ஒரு நல்ல நிகழ்வு இது. அப்போ நினச்சோம் ஐயாக்கள் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி இந்த மாதிரி சம்பவம் எல்லா இடத்துலையும் நடத்தணும், அதுக்கான ஏற்பாடு செய்யணும்னு நினப்பு இருந்தது. இப்போ நாராயணன் தலைவராக இருக்கையில் இது செய்யணுங்கிறது என்னோடய ஆசை. இதை அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தபோது அப்போ முத்து வெள்ளையன் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி இந்த மாதிரி இந்த சம்பவ ஏற்பாடுகளையும் பர்மிஷனை வாங்கி கொடுத்தாங்க. அதன் பிறகு சுப்புவனனும் சண்முகனும் தினம் இது சம்பவம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதோட 7 மாதம் முழுமையாக முடிஞ்சிருச்சு. இதே போல் காசியை போல் இங்கே நடக்கணும். இது மட்டும் இல்லாமல் நகர விடுதி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பக்கத்து சிவன் கோயிலுக்கு சம்பவம் போகணுங்கிறது எங்களோட ஆசை. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யணும். அப்போ தான் வருங்கால சந்ததிகளுக்கு பிள்ளைங்களுக்கு நம்ம சிவகோத்திரனே தெரியும். அதுக்காக ஏற்பாடு செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
வணக்கம். நான் ஜெயங்கொண்டான், திருவான்மியூர் நகரத்தார் சங்கத்தினுடைய கௌரவ தலைவராக இருக்கேன். 34 ஆண்டுகள் அதில் தலைவராக இருந்துட்டு இப்போ 6 வருஷமாக கௌரவ தலைவராக இருக்கேன். நான் பிறந்தது மேலைச்சிவபுரி. ஆல் இண்டியா ரேடியோவில் கிட்டத்தட்ட 33 ஆண்டுகள் பணிபுரிந்துட்டு ஓய்வு பெற்று இப்பொழுது இந்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இந்த சம்போ காசியில் நம்முடைய மூதாதையர்கள் 200 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கி மிக மிக சிறப்பாக நம்முடைய நாடே புகழும் அளவுக்கு அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த சம்போவை இங்கு நாம் இப்பொழுதெல்லாம் நம்முடைய ஊரை விட்டுவிட்டு பிழைக்கும் இடங்களுக்கு வந்து திருச்சி, மதுரை, சென்னை போன்ற இடங்களில் இருக்கிறோம். ஆகவே இங்கும் இந்த சம்போவை நாம் தொடர்ந்து நடத்தினால் நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும் என்பதை நம்முடைய நண்பர்கள் ஒப்புக்கொண்டு, மனதளவில் ஒப்புக்கொண்டு செயலாக்கத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அதிலும் நண்பர் தேவகோட்டை அண்ணன் அவர்கள் மிகவும் சிறப்பாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இன்றைய பொறுப்பை நாங்கள் திருவான்மியூர் நகரத்தார் சங்கத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதே போல் சென்னையில் கிட்டத்தட்ட உள்ளூர் சங்கமாக, அதாவது சென்னையை சார்ந்த சங்கமாக ஒரு 10-15, அந்தந்த ஊர்கள் சங்கமாக ஒரு 25-30, ஆக 35-40 சங்கங்கள் இங்கு இருக்கின்றன. ஒவ்வொருவரும் முறை வைத்து கொண்டு இதை செய்தாலே மிக சிறப்பாக இது ஆண்டு முழுவதும் நடக்கும். ஆகவே நான் நம்முடைய இங்கு செயல்படும் எல்லா சங்கத்தினரையும் வேண்டி விரும்பி இந்த பணியில் ஈடுபடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதை தொடங்கி நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுந்தர மகாலிங்கம், வளையப்பட்டி. இங்கே சென்னை மாநகராட்சியில் சுகாதார ஆய்வாளராக சேர்ந்து சுகாதார அதிகாரியாக பணி ஓய்வு பெற்றேன்.
இப்பொழுது திருவான்மியூர் நகரத்தார் சங்கத்தில் ஆயுள் கால உறுப்பினராக இருக்கின்றேன். இந்த காசி மேலாண்மை கழகத்தினர் நிர்வாகிகள் ஒரு சிறப்பான ஏற்பாடை செய்துள்ளார்கள். அந்த காசியில் எப்படி சம்பவம் போகிறதோ அந்த பூஜை மாதிரி ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். கச்சாலீஸ்வரர் கோயிலும் ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த கோயில். அதற்கு வந்து இந்த மாதிரி சம்பவம் மாதிரி ஒரு பூஜை நிகழ்ச்சிக்கு திருவான்மியூர் நகரத்தார் சங்கம் இன்று நன்கொடை செய்திருக்கின்றார்கள். நிறைய பேர் வரும்பொழுதே இனிப்பு கொடுத்து மிகவும் நன்றாக வரவேற்றார்கள். சண்முக அண்ணன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்ம இவங்க ஜெயங்கொண்டான் அவர்கள் சொன்னது போல் இதை தொடர்ந்து நடத்தினால் நல்ல சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. பிள்ளையார் பட்டி கணபதியே பிழைகள் பொறுக்கும் குணநிதியே. அடியவர் அழைத்தால் வந்திடுவாய், அமைதியை அவர்க்கு தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. கண்களில் பெருகுது நீரூற்று, உன் கருணையினால் அதை நீ மாற்று. ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சந்ததமெல்லாம் உன்னை தொழுவோம், நல்ல சந்ததியை நீ தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே ஆறு.